இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய திருச்சி எஸ்பி திரு வருண்குமார் அவர்கள் இன்றைய டிஏஜி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேற்றைய தினம் திருச்சி நீதிமன்றத்தில் போய் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் அவருடைய வாக்குமூலத்தை வந்து ஒரு பென்ட்ரைவில் போட்டு கொடுத்துருக்காரு அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அவர் என்னென்ன விஷயங்கள் செஞ்சாரு அப்படின்றத அதாவது வருண்குமார் அவர்களுக்கு எதிராக அதாவது குறிப்பாக இவர் வந்து வேற்றுமொழி பேசக்கூடியவர் இவர் ஒரு தெலுங்கர் அப்படின்ற மாதிரியும் முதல்ல சொல்லி அதனால தான் எங்கள் மேலே இவர் நடவடிக்கை எடுக்கிறாருன்னு சொல்லி இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி அப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை கேட்குறாரு நேற்றைய தினம் எப்படிங்க நீங்க இவர் இந்த மொழியை சேர்ந்தவர் இவர் இந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் நீங்க எப்படி இது மாதிரி பேச முடியும் அப்படின்னு சொல்லி வருண்குமார் அவர்களே வருத்தப்பட்டு நிறைய இடங்களில் பேசியிருக்காரு அது நேற்றைய தினமும் அது வெளிப்பட்டுச்சு முதல்ல இருந்தே இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம் அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து திரு வருண்குமார் அவர்கள் எஸ்பியா இருந்த காலத்திலேயே சாட்டை அப்படி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காணொளிகள் வந்து பாத்தீங்கன்னா பொய்யான விஷயங்கள் பேசி அங்க ஒரு பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தில் குதிக்கிறதுக்கு காரணமான ஒரு செயலை இவர் யார் செஞ்சது சாட்டை தோறும் செஞ்சாரு அப்ப அதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாங்க அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா இவரை வந்து தெலுங்கர் இவர் வேற்றுமொழி பேசக்கூடியவர் அதனால தான் எங்க மேல வந்து ஸ்டெப் எடுக்கிறார் என்ற ஒரு விஷயத்த மேடைதோறும் பேசி வந்தாரு இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியெல்லாம் கிடையாது நான் ரூல்ஸ் பிரகாரம் செஞ்சேன்னு சொல்லி பல முறை சொன்னாலும் அவரை விடவே இல்லை அவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த நாம்தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க ஃபோட்டோவெல்லாம் எடுத்து மாரஃபிங் பண்ணி இந்த சைபர் தாக்குதல்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் செஞ்சு அவர் சமூக வலைதளங்கள்ல இருந்து ஃபேஸ்புக் இன்ஸ்டா இந்த ட்விட்டரு அந்த எக்ஸ்ல இருந்து எல்லாத்துல இருந்துமே அவர் வெளியே போற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குனாங்க அப்படி இருந்து அவர் என்ன பண்ணாரு கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு சில நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு நீதி கிடைக்கல ஏன்னா அவருடைய மனைவி துணைவியாரும் ஒரு எஸ் பி அவர் வந்து அவங்க இரண்டு பேரும் பேசுகிறப்போ என்ன பேசணும் அப்படின்றதையும் அவர் சொல்கிறார் அவர் சொல்கிறப்போ நமக்கே ஆச்சரியமாக இருக்கு நம்மளை போன்றவர்களே இந்த கட்சி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இப்படி மிரட்டுறாங்களே பொதுமக்களை எப்படியெல்லாம் மிரட்டுவாங்க எப்படியெல்லாம் அவங்க வந்து பேசி அவங்கள்ட்ட இருந்து இவங்க ஆக வைக்க வேண்டிய காரியத்தை சாதிப்பாங்க ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் மிக பெரிய அளவுக்கு கொலை மிரட்டலும் நிறைய தொலைபேசி மூலியமாகவும் மார்பிங் செஞ்சு என் ஃபோட்டோவை போடுறதுமாவே அந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆயினால் எங்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சார்பாகவும் வருண்குமார் அவர்கள் எடுத்திருக்க இந்த ஸ்டெப்புக்கு டிஐஜி அவர்கள் எடுத்துள்ள இந்த ஸ்டெப்புக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் ஆதரவுகள் இதுல அவருக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அவர் யாரையும் எதுவும் செஞ்சிட முடியாது ஒன்றும் பண்ணிட முடியாது ஆனால் இவர் எடுத்த ஸ்டெப்பின் மூலயமா அந்த நாமளும் இந்த கட்சிக்கு மேலே இடையை கூடிய நடவடிக்கையின் காரணமாக எங்களை போன்றவர்கள் காமன் பீப்புள் ஒரு ஒரு சாதாரண மக்களுக்கான ஒரு அவங்க தட்டை அமைதியா இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் நமக்கு எந்த விதமான பயமும் கிடையாது எது வந்தாலும் பார்க்கலாம் ஆனா அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு அசிங்கமா இருக்கு பதில் பேச முடியாத மாதிரி கொச்சையான விஷயங்களை தான் நாம் அதை தவிர்த்துட்டு போறோம் தலை குனிவோட போறோம் எதிர்த்து நேரடியாக வந்து கருத்தியெல்லாம் மோதினா மோதிலாம் பேச பார்த்தலாம் ஆனா அவங்க செய்யறது வேற ரெண்டாம் நம்பர் வேலை பாக்குறாங்க இப்போ நம்ம திரு அருண்குமார் அவர்கள் வந்து ஏற்கனவே சண்டிகரில் நடந்த அந்த ஐபிஎஸ் மாநாட்டில் அவர் பேசுகிறப்போ தெளிவாக சொல்கிறாரு அதாவதுங்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்குங்க அந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா பிரிவினைவாதத்தை வந்து பெருசாக இருக்கு அதாவது தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரிய வன்மத்தையும் ஒரு ஒரு கருத்தியலை உள் நிறுத்தி அது மிகப்பெரிய மாபெரும் பிரச்சனையாக உருவாகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க இது தடை செய்ய வேண்டிய தடை செய்யப்பட வேண்டிய கட்சி கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் இதன் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஆள் மூலயமா தனிப்பட்ட முறையில் மன்னிப்பு கேட்டு ஸ்ரீமானவர்கள் போய் கெஞ்சி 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 மன்னிப்பு கேட்டுகிட்ருக்கறதாகவும் வருது ஆனால் பொது தளத்தில் கேட்கணும்ல நீ பொது தளத்தில் தானே திட்டின சட்டையை கட்டிவிட்டு வா நீயா நானா பார்த்துரும்னு சொன்னது யார் நீ ரிட்டையர்ட் ஆனாலும் உன்னை நாங்கள் விடமாட்டோம் நீ எந்த மாநிலத்துக்கு போனாலும் உன்னை விடமாட்டோம்னு சொன்னது யார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க தானே அந்த வந்து வலைதளங்களில் வந்து வீடியோ போட்டது யார் யார் வந்து அன்றைக்கி தெளுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது ஒரு தமிழரை தான் அப்படின்னு சொல்லி இவர் ஊரு பேரு குலதெய்வம் எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் வேற மாதிரி பேசுறது டெஸ்ட் எடுத்து இவர் யாரு இவர் யாருன்னு நீ பாக்குறதுக்கு உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது நீ முதல்ல தமிழ்லனா நாங்கள் கேப்போம்ல அதனால வந்து இது வேற விதமான பிரச்சனைகளுக்கு வழி வகுக்கும் அதனால எங்களோட தரப்புல இருந்து லட்சக்கணக்கான மக்களுடைய சார்பாக எஸ்பி அவர்களுக்கு அதாவது இன்றைய டிஐஜி திரு வருண்குமார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகள் ஏன்னா உங்களை போலவே என்னை போன்றோர் நிறைய பேர் பாதிப்புக்கு உண்டாகி தான் உட்கார்ந்துட்டு நீங்கள் நீங்க தான் நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு எங்க வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதனால இன்னொன்னு நேற்றைய தினம் அவர் பேசின ஒரு ஆடியோ கூட லீக் ஆயிருக்கு அது எப்படின்னா அவர் கட்சியிலேருந்து வெளியேறிய தம்பிகள் மீடியாட்ட போய் இப்படியெல்லாம் கட்சி நடக்குது மூணு வருஷம் வச்சுக்கிறாங்க ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் வந்து வெளியமைச்சிட்றாங்க காலேஜ் மாதிரி நடக்குது அந்த மூணு வருஷத்தில் நம்மளோட பொருளாதாரத்தை ஃபுல்லும் உறிஞ்சிட்டு ஆள்கிட்ட பதவி கொடுத்து அமுச்சிடுறாங்கன்னு சொல்லி கொடுக்குற பேட்டிக்கு இவர் பதிலில் பேசுகிறாரு ஃபோனில் நீ வந்து பேட்டி கொடுத்த ஏ பேட்டி அவனெல்லாம் ஏன் கொடுத்துட்டு வீடு பூந்து அடி வீடு பூந்து அடி வீடு புகுந்து கட்சி தலைவராக சொல்லுவாங்களா எல்லா கட்சில இருந்தும் மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க வெளிய போங்க அவங்களாம் தான் பேசிட்டு இருக்காங்களா நீ கட்சி நடத்துறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது வீடு புகுந்து அடி இந்த காணொளிய கேளுங்க அவர் எப்படி பேசிருக்காருன்னு பாருங்கிட்ட ரொம்ப அண்ணா போய் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் சொல்லு இனிமே பேசணும் சார் அப்புறம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அதுதான் சொல்ல கூடாது இவனை எச்சரிச்சுங்க கட்சி விஷயத்தை எழுதுனா அடிக்க சொல்றா வீடு ஏறி வெளுத்து போடுங்கடா ஆறு ஆளுக்கு பதிவு போட இது இதெல்லாம் அனுமதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம் இது இந்த நாய்களுக்கு எல்லாம் மோவரி கொடுத்தா அது நம்ம வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்கு அடி எப்படி பேசினாரு வீடு பூந்து அடி வீடு பூந்து அடினா எல்லாரும் வீடு பூந்து அடிச்சிட முடியுமா எப்படி அடிப்பீங்க அதாவது ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே போகிறதுன்றது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் நீ அடித்து கழுத்து பிடிச்சி தள்ளுனாலும் வெளியே போய் பேட்டி கொடுக்காமல் இருப்பானா ஏன்னா அவனுடைய ஒட்டுமொத்த ப பணத்தையும் உங்கள் கட்சிக்கு செலவு பண்ணி நீ பேசுறது கேட்டு மயங்கி தலை சுற்றி கீழே விழுந்து காசை ஃபுல்லும் செலவு பண்ணி அப்படி போயிட்டு இருக்க ஆள்கிட்ட போயிட்டு நீ வீடு பூந்து அடி அவனை வீடு பூந்து அடி அப்படின்னா நீ என்ன நடத்துகிறீங்க இதுதான் இதனால் தான் திரு வருண்குமார் அவர்களை நம்ம பாராட்டுறோம் அவர் எடுத்திருக்க ஸ்டெப்பு முக்கியமான ஸ்டெப்பு அவருக்கே இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றப்போ சாமான் என்ன நடக்கும்ன்றதை பார்க்கணும் இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய கட்சி தடை பண்ண வேண்டிய கட்சி இந்த கட்சி எந்த இடத்துலையுமே இருக்கவே கூடாதுன்றது எங்களுடைய கருத்தும் கூட என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக்கொண்டு இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா அந்த பெல் லைக்கான ப்ரெஸ் பண்ணீங்கன்னால் ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரெகுலராக வரும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்க்ரைப் பண்ணி பாருங்க அப்படின்றது நம்மளுடைய பணிவான வேண்டுகோள் அடுத்தடுத்த காணொளியில் இது போன்ற காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பிஎம் பாரத் நன்றி